நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து ஒரு கைக்கறவை மாடு வாங்குற விலையில நல்லா தான் இன்றைக்கி வந்து ஒரு கைக்கறவை வாங்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறாயிரம் போட்டால் தான் நல்ல மாடாக ஓரளவுக்கு மாடு வாங்க முடியும். இன்றைக்கி அந்த பட்ஜெட்டில் நம்ம வந்து இன்றைக்கி நிற மாதத்து சென மாடே வந்து கொடுக்க போகிறோங்க. இத்த சோட்டு மாட்டை ஃபஸ்ட்லேயே நான் ஸ்டார்டிங்லேயே மாட்டோட விலையை வந்து சொல்கிறேன். வெறும் முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தாங்க இந்த மாட்டுக்கான விலையை சொல்கிறேன். உண்மையிலேயே வந்து இது ஓப்பனான விஷயம் வந்து முப்பத்தி ஆறு ஐநூறு மட்டும்தான் விலையை சொல்லுது. இதில் ஏதோ ஒரு சின்ன அனுசரிப்பு பண்ணி கொடுக்கலாம். நான் வாங்கின விலைக்கு ரொம்ப வந்து கம்மியான ஒரு சின்ன ப்ராஃபிட் வச்சு தான் அந்த மாடு வந்து வீடியோ வந்து போடுறோம். கண்டிப்பாக வந்து இந்த மாடு எங்கேயுமே இந்த விலைக்கு வாங்க முடியாது. இதில் ஒரு சின்ன நிறை குறையும் இருக்குது. எல்லாமே தெளிவாக சொல்கிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். மாட்டோட பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பல்லுங்க. இப்போ வந்து செனையாக இருக்கிறது வந்து தலைச்சைத்து மாடு வந்து லைட்டாக உடசல் மாடு. சும்மா நம்ம வீடியோவுக்கு வந்து மாடு விற்றா போதும் அப்படின்னு சொல்லி ஆசையை தூண்டி விளம்பரம் காட்டி மாடு விற்கணுங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. ஏன்னா இது வந்து நாங்களும் பணம் கொடுத்து வாங்கிட்டு வரோம். அதனால இருக்கிற சமாச்சாரம் என்னவோ நான் சொல்லி தான் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிக்கல மாடு விற்கல அப்படின்னா நான் சந்தைக்கு கொண்டு போய் விற்றுற போகிறேன். அதனால ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுங்க. நம்ம வந்து இருக்கிறது என்னவோ உங்களை வந்து ஆசையை தூண்டி ஏமாற்றி விற்கணுங்கிறது கிடையாது. இருக்கிற கண்டிஷன் என்னவோ இதுதான். மாடு வந்து லைட்டாக உடசல் மாடு, நல்லா வந்து கருப்பு மாடுங்க. நல்லா கருப்பு கொஞ்சம் அப்படியே செம்பூத்து முடி மாதிரி அப்படியே கொஞ்சம் இறஞ்ச மாதிரி இருக்கும் லைட்டாக. கருப்பு செம்பூத்துன்னு சொல்லலாம். நெத்தியில் வெள்ளை, காலில் வெள்ளை, இங்கே பாருங்க மடி வெள்ளை, இந்த இடத்துல வெள்ளை. அதே மாதிரி அந்த சைடும் கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளை மரம் இருக்குது. மாடு வந்து நல்லா லட்சணமான மாடு. உயரம் பாருங்க, மாடுலாம் எலும்பு கணம் இருக்குதுங்க. நல்லா பாருங்க, இவ்வளோ ஹைட்டு எலும்பு கணம் இருக்குது. சுழி சுத்தம் ராஜா சுழி முதுகுல கரெக்டாக இருக்குது. நெத்திலையும் ஒரே சுழி, எந்த தப்புமே கிடையாது. குணம் பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு குணம். இங்கே பாருங்க மாடு எவ்வளோ பொறுமையாக இருக்குது பாருங்க. மேய்ச்சலில் இருக்கும்போது கூட நம்ம வந்து கை வச்சுக்கலாம், எப்போ வேணாலும் கை வச்சுக்கலாம். தண்ணி தீனிக்கு அருமையான மாடு. அதேமாரி மாடு வந்து வயசானவங்க இடத்துல இந்த மாடுங்க ஒன்றும் பெருசாக மெயின்டெனன்ஸ்லாம் மாட்டுக்கு வந்து கிடையாது. ஓப்பனாக சொல்லணும்னா அவங்க பச்சை தண்ணி வந்து ஊற்றி தாலியில் கொஞ்சோண்டு வந்து இந்த பள்ளிக்கூடத்து மாவு கொஞ்சம் போட்டுக்கிட்டு ஒரு அஞ்சாறு தவிடு போட்டு தண்ணி கட்டிட்டு இருந்தாங்க. அதனால தான் மாடு வந்து உடசலாக இருந்தது, வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்மக்கிட்ட மாடு வந்து இன்றைக்கி பத்து நாள் ஆகுது. பத்து நாளையில் மாடு எந்த அளவுக்கு நீங்கள் தெளிஞ்சிக்கிச்சு, மாடு வந்து நல்லாவே இன்னைக்கு தெளிஞ்சு போச்சு பாருங்க. நல்லா ஷைனிங்கில் நல்லா இப்போ பார்க்குறதுக்கு மாடு தெளிவாக இருக்குது. மேய்ச்சலுக்கு தண்ணி தீனிக்கு சூப்பரான மாடு. ஏன்னா வந்து சொகுசான இடத்துல இருந்துட்டு வந்துச்சுன்னா அந்த மாடு இன்னைக்கு வந்து தண்ணி தீனி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து சொகுசு பண்ணும். இது வந்து கொஞ்சம் வறட்சியான இடத்துல, தீவனம் இல்லாத இடத்துல காஞ்சி போய் கிடந்த மாடு. அதனால் இப்போ வந்து நல்லா சாப்பிடுது பாருங்க. மேய்ச்சல்லாம் பாருங்க, உங்களுக்கே தெரியும். தண்ணி பச்சை தண்ணி வச்சா கூட குடிக்குது அப்படின்னா அந்த மாடு எந்த அளவுக்கு கண்டிஷன் இருந்திருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி இந்த மடியில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அடிவயிறுலாம் வந்து கொஞ்சம் இந்த சூழ் வீக்கு எடுத்துகிட்டு இருக்குது. அதையும் என்ன காரணம்னு சொல்கிறேன். மாடு வந்து அங்கே ரொம்ப வறட்சியான இடத்துல இருந்ததுக்கும் நம்ம தாலி வைக்கிறோம் பார்த்தீங்களா, நம்ம தீவனம்லாம் நம்ம போட்டு மாட்டுக்கு தாலி வைக்கிறதுனால அந்த சூழ் வீக்கு, அந்த நீர் சோரம்னு சொல்லுவாங்க. மாடு வச்சிருக்கிறவங்களுக்கு அனுபவம் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக அதை பற்றி வந்து தெரியும். அந்த நீர் சோரம் எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால காம்புலாம் இருக்குதுங்க. நாலு காம்புமே நல்லா தெளிவாக இருக்குது. நல்லா அவ்வளோ அவ்வளோ காம்பு இருக்குது. தலைச்சங்கடாரி தான், ஆறு புல். செனை வந்து லேட்டாக தான் வந்து ஊசி போட்டிருக்கிறாங்க.
காம்பு வரிசை எல்லாமே நல்லா இருக்குது. இந்த சூழ் வைக்க அந்த நீர் சொரம் இந்த தொப்புலாம் சொரந்துட்டு இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து கண்ணு போட்டு பத்து நாள் ஆகணுங்க. நல்லா கண்ணு ஊட்டி ஊட்டி நல்லா இடித்து அதெல்லாம் ஊட்டினதுக்கப்புறம் அந்த நீர் சோரம் எல்லாம் வத்திச்சுனா தான் அந்த மடி டைட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வத்திச்சுன்னா அந்த காம்பு நல்லா நீண்டுக்கும். மாடு வந்து பார்த்தீங்கன்னா முன்ன வந்து ஆள் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தனால உங்களுக்கு வந்து சின்னதாக தெரிஞ்சிருக்குங்க. இப்போ பாருங்கள், மாட்டோட முழு உருவம் வந்து பாருங்கள். முன்னாடியும் பின்னாடியும் சரிக்கு சரி மடி வைக்குங்க. நான் வந்து சும்மா மாடு விற்கணுன்றதுக்காகலாம் சொல்ல, பாருங்கள் முன்னையும் பின்னையும் வந்து இது ஏன்னா வந்து சதுர மடி, சதுர பை வந்து என்றைக்குமே வந்து ஃபெயிலியர் பண்ணாது, நல்லா வந்து மடி பண்ணும். அதே மாதிரி இந்த காம்பு இப்போ நீங்கள் சைடுலேருந்து பார்க்கும்போது வந்து தெரியல, உள் பக்கம் பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா, அது மடி ஃபுல்லாகவே இங்கே பாருங்கள் எல்லாம் டைட் ஏறிடுச்சு. சூழ் வீக்கம் இது எல்லாமே இந்த நீர் சோரம்னு சொல்லுவாங்க. இந்த தொப்புள் எல்லாமே பாருங்க, இப்போ பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து நிறையா மாட்டுங்கள் இருக்கும். இது கன்று போட்டதுக்கப்புறம் வந்து வத்திரும். இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் காம்பு வந்து நம்மளோட பார்வைக்கு அவ்வளோக்கா வந்து தெரியல. உள்பக்கம் பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா, காம்புலாம் நீளம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. கன்று போட்டு ஒரு வாரம் பத்து நாள் ஆன பிறகு தாங்க இது வந்து வத்தும். வத்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு மேலே கறக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். ஹோ ஹோ இப்போ பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும், நாலு காம்புமே நல்லா வந்து கிளியராக வந்து தெரியும். இப்போ பாருங்கள் தெரியும், நாலு காம்புமே எல்லாமே வந்து அந்த வளைச்சிட்டு இருக்கிறதுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சூழ் வீக்கங்க பாருங்கள், எல்லாமே டைட் ஏறிட்டு இருக்குது. இதனால தான் அந்த மாதிரி இருக்குது. இது வந்து சும்மா சின்னதாக ரெண்டு பொட்டுக்காம்பு மட்டும் இருக்குது, வேறெல்லாம் எந்த தப்பும் இல்லைங்க. இது எல்லாமே வந்து கன்று போட்டு வத்தின பிறகு இந்த சூழ் பாருங்கள், இந்த காம்புக்கிட்ட எல்லாமே டைட்டாக இருக்குது இல்லையா, அது எல்லாமே வத்திரணும். இதெல்லாம் வத்திச்சுனா தான் சமத்துக்கு வரும். ரொம்ப விலைக்கு வந்து கம்மியான மாடு, முடிஞ்ச வரைக்கும் கம்மியான விலை தான் சொல்லிருக்கிறோம். மாடு மேய்ச்சலுக்கோ தண்ணிக்கோ தீனிக்கோ எல்லாத்துக்குமே வந்து சூப்பரான மாடு. தேவைன்னா கூப்பிட்டு பேசுங்க. முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான் சொல்லிருக்குது, அனுசரித்து கொடுக்கலாம். மாடு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற இடத்துல இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. கூப்பிட்டு பேசுங்க, கண்டிப்பாக அனுசரித்து பண்ணிக்கலாம். நன்றிங்க.